Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து இந்த ஊர் தக்காளி வந்து ஆப்பிரிக்காவில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் நம்ம ஊர் தக்காளி வந்து நாட்டு தக்காளி வந்து இங்கே வந்து கிடைக்காது. மற்றபடி மற்ற வெரைட்டி வெரைட்டியாக வந்து தக்காளி கிடைக்கும். அதில் ஒரு வெரைட்டி தான் வந்து இந்த மாதிரி வந்து தக்காளி. அது என்ன தக்காளின்னு பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. அந்த தக்காளி பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குது. இந்த தக்காளி வந்து அவ்வளவு புளிப்பாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறோம், ஒரு 4 பேருக்கு சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா வந்து இந்த ஒரு தக்காளி வந்து போட்டாலே வந்து போதும். ஏன்னா அந்த தக்காளியில் வந்து அவ்வளவு புளிப்புத்தன்மை வந்து இருக்குது. அதே மாதிரி ரசம் வைக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு ஒரு தக்காளி தான் வந்து ஒரு ஒரு குழம்புக்கு வந்து போட்டாலே வந்து போதும், கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து நம்ம ஊர் தக்காளி வந்து 4 தக்காளி போட வேண்டிய இடத்துல வந்து இந்த தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து போட்டாலே வந்து கரெக்டாக இருக்கும். அந்த இந்த ஏன் அப்படின்னா வந்து இந்த தக்காளி வந்து அவ்வளவு புளிப்பு தன்மையா இருக்குது. இது வந்து குட்டி குட்டியா அழகா இருக்கும், பார்க்கவே வந்து அழகா இருக்கு பாருங்க. இங்க வந்து மோஸ்ட்லி வந்து இந்த தக்காளி தான் இங்க வந்து கிடைக்குது. நிறைய பேர் இங்க வந்து ஆப்பிரிக்கா ஹியூமன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இந்த தக்காளி தான் வாங்கி யூஸ் பண்றாங்க. சரி, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த தடவை வாங்கினேன். இது நல்லா இருக்கான்னு பாருங்க. இதை பத்தி நம்ம இந்தியாவில் நீங்க இந்த மாதிரி பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்புறம் வந்து இது என்ன அப்படின்னா வந்து இங்கே வந்து ஆப்பிரிக்கால வந்து டைகர் நட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸாவே வந்து சாப்பிட்றது. இந்த டைகர் நட்ஸ் வந்து ஸ்நாக்ஸாவே வந்து சாப்பிட்றது. இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து இங்கே எல்லா ஹியூமன்ஸ் மக்கள் எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி வாயில போட்டு மென்னுட்டே இருப்பாங்க. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஊர்ல வந்து நம்ம பேபி கார்ன் இருக்குல்ல, அந்த மாதிரியே வந்து இதோடைய டேஸ்ட் இருக்கும். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பேபி கார்ன் டேஸ்டே தான், ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து இருக்குது. இது வந்து டைகர் நட்ஸு. இதில் வந்து என்ன யூஸ் அப்படின்னா வந்து சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து அந்த சுகர் ப்ரெஷர்லாம் வந்து நல்லா கட்டுப்படுத்தி கொடுக்கும். அது வந்து நல்லா இருக்கும். அந்த சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி வந்து இதை வந்து சாப்பிடுவாங்க. இது நல்லா ஹெல்த்தியும் கூட இந்த பழம் வந்து. இது பேர் வந்து டைகர் நட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே மோஸ்ட்லி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த இது வந்து கிடைக்கும். இந்த டைகர் நட்ஸ் வந்து கிடைக்கும். எல்லாருமே வந்து கேஷுவலாக வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது நல்லா இருக்கு, வாங்கி நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. சரி, அதை உங்களுக்கு புதுசாக இருக்கு அப்படின்றனால உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றனால தான் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இது வந்து ஹெல்த்தியும் கூட வந்து எல்லாருக்கும் சுகரு, ப்ரெஷரு, அதே மாதிரி வந்து இந்த தலை சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இந்த படபடப்பு இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் மாதிரி இந்த பழம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க இங்கே உள்ளவங்கலாம். நல்லா ஹெல்த்தியும் கூட. அதனால தான் நாங்களும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you.